TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். ஆடவருக்கு அரசியாக, தன் பிள்ளைக்கு தாயாக, ஞானத்தில் சிறந்த பெண்மணியாக, பொறுமைக்கு பூமியைப் போல வாழ்ந்த வீரமங்கையின் வரலாற்று சரித்திரமே இது. உடல் உறுதி கொண்ட ஆண்களை விட மன உறுதி படைத்த பெண்ணாக வாழ்ந்துவிட்டு சென்ற பெண் இவள். பாரதி கண்ட புதுமை பெண்ணுக்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலகட்டத்திலேயே முடிசூடி செங்கோல் தவறாமல் ஆட்சி செய்த பெண் இவள். மிக தந்திரமாகவும் மிக நுட்பமான அரசியல் அறிவாலும் பகைவர்களை மிக திறமையுடன் முறியடித்த பெண் இவள். வீரத்தில் இவர் ஒரு அழகு ஓவியம், காலச்சக்கரத்தில் இவர் ஒரு உயிர் ஓவியம். சரித்திரத்தின் பக்கத்தில் நீங்கா இடம்பெற்ற ராணி, மகாராணி, ஆம், ராணி மங்கம்மாள் பற்றிய காணொளி தான் இது. வாருங்கள் காண்போம். மதுரையை ஆட்சி புரிந்த சொக்கநாத நாயக்கரிடம் தளபதியாக இருந்த தப்பக்குலலிங்க நாயக்கரின் புதல்விதான் இந்த வீரசெல்வி ராணி மங்கம்மாள். சொக்கநாத நாயக்கர் தஞ்சாவூரை ஆண்ட விஜயராகவ நாயக்கரின் மகளை திருமணம் செய்ய நினைத்தார். எனினும் அவர் எண்ணம் நிறைவேறவில்லை. எனவே சொக்கநாத நாயக்கர் மங்கம்மாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். எனினும் சொக்கநாதர் ஆயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இறந்துவிட்டார். அப்போது அவரது மகன் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர் மூன்று மாத குழந்தை. ராணி மங்கம்மாவின் காலத்தில் கணவன் இறந்தால் மனைவியும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்தது. ஆனால் ராணி மங்கம்மா தன் மகனின் நலனுக்காக உடன்கட்டை ஏறாமல் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். தனது மகனின் பதினைந்தாவது வயதில் மகனுக்கு முடிசூடி வைத்தார் ராணி மங்கம்மாள். அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கருக்கு சின்ன முத்தம்மாள் என்பவரை மணம் புரிந்து வைத்தார். தனது தாயின் உதவியாலும் அறிவுரையாலும் சிறப்பாகவும் திறமையாகவும் ஆட்சி செய்தார் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர். தனது தந்தை இழந்த பகுதிகள் சிலதை போரின் மூலம் மீட்டார் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர். ஏழாண்டு காலம் செங்கோல் தவறாது நல்வழியில் ஆட்சி செய்தார். இருப்பினும் ஆயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பெரியம்மை என்னும் நோயால் பாதிக்கப்பட்டு இந்த பூமியை விட்டு இன்னுயிர் பிரிந்தார். அரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கர் இறந்த சிறிது நாளிலேயே அவரது மனைவி ஆண்மகனை பெற்றெடுத்தார். தனது கணவரின் பிரிவை தாங்காத முத்தம்மாள் குளிக்க பயன்படுத்தும் பன்னீர் கலந்த நீரை அளவுக்கு அதிகமாக குடித்து ஜன்னி வந்து இறந்தார். பின் அவரின் மகன் விஜயரங்க சொக்கநாதருக்கு பெயரளவில் மட்டுமே முடிசூடப்பட்டது. அவரின் பாட்டியும் சொக்கநாத நாயக்கரின் மனைவியுமான மங்கம்மாள் அவரின் சார்பில் காப்பாட்சியாளராக பதவியேற்றுக் கொண்டார். ராணி மங்கம்மாள் பேரில் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார்.
ஒரு பெண் நாட்டை ஆள்வதை முதலில் மக்கள் விரும்பவில்லை. ஆனால் காலப்போக்கில் மக்கள் இவரின் ஆட்சி திறமையும் போர் யுக்தியையும் கண்டு வியந்து இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டனர். இவரின் நிர்வாக திறமையும் சிறப்பாகவே இருந்தது. இவர் ஆட்சி செய்த நாட்டை மிக அழகான முறையிலே நிர்வகித்தார். பல சாலைகள், கோயில்கள், பாசன நீர் தேக்கங்கள் என்று மக்களுக்கு பயன்படும் அனைத்தையும் அமைத்துக் கொடுத்தார் இவர். கோயில் கட்டுவது மட்டுமின்றி சாலை மற்றும் நகரம் அமைத்தல், குடிநீர் தொட்டி அமைத்தல், கம்மாய் ஏரி குளம் அமைத்தல் போன்றவற்றையும் நிறைவேற்றியுள்ளார். ராணி மங்கம்மாள் இந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்த போதிலும் பிற மதங்களையும் மதித்தார். இவரது ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்கள் தங்கள் படைப்புகளை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடிந்தது. நல்ல பல திட்டங்களை செய்து மதுரையை சிறந்த முறையில் ஆட்சி செய்த பெண்மணி இவர். இவரின் ஆட்சி காலத்தில் பெருமளவு போர்கள் நடைபெறவில்லை. மேலும் இவர் மற்ற அருகாமை அரசிடம் நட்புறவையே விரும்பினார். எனினும் தஞ்சை மராத்தியர்களாலும் முகலாயர் மற்றும் திருவாங்கூர் அரசாலும் பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. முகலாய பேரரசர் அவுரங்கசீப் தக்காணம் வரை தனது பேரரசை விரிவு செய்யும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருந்தார். செஞ்சிக்கோட்டையில் பதுங்கியிருந்த மராத்திய மன்னன் ராஜாராமை கைது செய்ய தன் தளபதி சல்பீகார் அலிகான் என்பவரை அனுப்பினார். சல்பீகார் அலிகான் சுமார் ஏழாண்டு காலம் செஞ்சிக்கோட்டையை முற்றுகையிட்டான். முற்றுகை நடந்து கொண்டிருக்கும் போதே மற்ற தமிழக அரசுகளை பணிய வைத்து திரைப்பொருளை செலுத்த படைகளை அனுப்பினான். மைசூர் மன்னரும் தஞ்சை மராத்தியரும் பணிந்து திரை செலுத்தினர். ராணி மங்கம்மாளும் முகலாய படை வலிமையையும் தன் படை வலிமையையும் நன்கு உணர்ந்து முகலாயருக்கு பணிந்து போக முடிவு செய்தார். விலையுயர்ந்த பொருட்களை தளபதி சல்பீகார் அலிகானுக்கு அன்பளிப்பாக அனுப்பி போரை தவிர்த்தார். பின் முகலாயர்களின் உதவியால் மராத்தியர்களிடம் இழந்த சில பகுதிகளை மீட்டார். உடையார் பாளைய சிற்றரசர் கைப்பற்றியிருந்த மதுரையின் பகுதிகளையும் மீட்டெடுத்தார் ராணி மங்கம்மாள். மதுரை நாயக்க அரசுக்கு உட்பட்ட சிற்றரசாக அப்போது திருவிதாங்கூர் அரசு இருந்தது. திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா மதுரை நாயக்க அரசுக்கு செலுத்த வேண்டிய திரைப்பொருட்களை செலுத்தவில்லை. மேலும் கல்குளம் பகுதியில் இருந்த நாயக்கர் படையையும் தாக்கியழித்தான். எனவே தளவாய் நசரப்பையா என்பவர் தலைமையில் மங்கம்மாள் அனுப்பிய படை திருவிதாங்கூர் படையை தோற்கடித்தது. திரைப்பொருளாக பொன், பீரங்கி முதலிய பொருட்களையும் பெற்று திரும்பியது. தஞ்சையை ஆண்ட மராத்தியருக்கும் மதுரை நாயக்கர்களுக்கும் இடையில் நல்லுறவு நிலவவில்லை. தஞ்சை மராத்திய மன்னர் ஷாஜி மதுரை நாயக்க மன்னர்களின் ஆட்சி பகுதிகள் சிலவற்றை கைப்பற்றிக் கொண்டார். ராணி மங்கம்மாள் தளவாய் நசரப்பையரை படைகளுடன் அனுப்பி அப்பகுதிகளை மீட்டார். அப்படை தஞ்சையை அச்சுறுத்தியது. எனவே தஞ்சை அமைச்சர் பாலாஜி பண்டிதர் ராணி மங்கம்மாளின் படைகளுக்கு பெரும் பொருள் கொடுத்து அனுப்பினார்.
முகலாய அரசு தக்காணத்தை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர நினைத்த அதே வேளையில் மைசூர் மன்னன் சிக்கதேவராயன் தனது ஆட்சியை விரிவாக்க எண்ணி மதுரையின் ஆளுகைக்கு கீழ் இருந்த சேலம் மற்றும் கோயமுத்தூரை கைப்பற்றினான். ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஐந்தில் திருச்சிராப்பள்ளி கோட்டையையும் முற்றுகையிட்டான். ராணி மங்கம்மாளின் படைகளால் அம்முற்றுகை முறியடிக்கப்பட்டது. சிக்கதேவராயன் தஞ்சை மற்றும் திருச்சிக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் காவிரி நதியின் குறுக்கே தற்போது கண்ணம்பாடி அணை உள்ள பகுதியில் அணை கட்டி அதை தடுக்க எண்ணினான். அப்போது மங்கம்மாள் ஆயிரத்து எழுநூறில் தஞ்சையுடனான பகையை மறந்து அதனுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு தஞ்சை மதுரை கூட்டுப்படை ஒன்றை உருவாக்கினார். படை கிளம்பும் வேளையில் மைசூர் பகுதிகளில் கடும் மழை பெய்ததால் சிக்கதேவராயன் கட்டிய அணை உடைந்தது. சிக்கல் எதுவும் இல்லாமல் இப்பிரச்சனை தற்காலிகமாக முடிவடைந்தது. ராணி மங்கம்மாளின் முதலும் கடைசியுமான மிக பெரிய தோல்வியாக ராமநாதபுர போர் இருந்தது. மதுரைக்கு எதிராகவும் தஞ்சைக்கு ஆதரவாகவும் ராமநாதபுர மன்னர் ரகுநாத சேதுபதி இருந்ததால் ஆயிரத்து எழுநூற்றி இரண்டில் ரகுநாத சேதுபதிக்கு எதிராக ராணி மங்கம்மாள் தனது படைகளை அனுப்பினார். இந்த போரில் மதுரையின் தொடர் வெற்றிகளுக்கு காரணமான தளவாய் நசரப்பையா வீர மரணம் அடைந்தார். இது போரின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. மதுரை நாயக்கர்களைப் போலவே மங்கம்மாளும் சமய பொறையை கடைபிடித்தார். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ்வதே தர்மம் என்ற கொள்கையை மங்கம்மாள் பின்பற்றினார். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பல்லக்கு மற்றும் பொன்னணிகள் பலவற்றை வழங்கினார். ஆணி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடத்த ஏற்பாடு செய்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் விழாக்கள் நடைபெறும் பொழுது ராணி மங்கம்மாள் தமது செங்கோலை அம்மனின் முன் வைத்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். சித்திரை முழுமதி நாளில் ராணி மங்கம்மாளும் இளவரசரும் தமுக்கம் அரண்மனையில் தங்கி மீனாட்சி திருமணத்தை கண்டுகளித்தனர். ஆற்றில் இறங்கும் கள்ளழகரை அவர்கள் இருவரும் வழிபட்டனர். தான் ஒரு இந்துவாக இருந்த போதும் கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமியர்களையும் மதித்தார். கிறிஸ்தவ மத குருமார்களை சமய பேருரை செய்ய அனுமதி அளித்தார். சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்டிருந்த மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்ததோடு போசேத் என்ற குருவை தம் அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். இஸ்லாமியர்களுக்கும் மங்கம்மாள் மானியம் அளித்தார். ஆயிரத்து எழுநூற்று ஒன்றில் இஸ்லாமியர்களின் நல்வாழ்விற்காகவும் பள்ளிவாசல் பாதுகாப்பிற்காகவும் திருச்சியில் உள்ள நிலங்களை மானியமாக வழங்கியது குறித்து கல்வெட்டு கூறுகிறது.
ராணி மங்கம்மாள் மக்கள் நலம் பேணும் பல அறச்செயல்களை செய்தார். மதுரையில் பெரியதொரு அன்னச்சத்திரம் அமைத்தார். அது மங்கம்மாள் சத்திரம் என இன்றும் அழைக்கப்படுகிறது. புதிய சாலைகள் பலவற்றை அமைத்தார். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. குதிரைகள், பசுக்கள், காளைகள் முதலியவை நீர் அருந்துவதற்காக சாலையோரங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்க ஆணையிட்டார். பொதுமக்களுக்காக குடிநீர் ஊருணிகள், கிணறுகள் ஆகியவற்றை தோண்ட செய்தார். தொழில் வளர்ச்சி, வாணிகம், மக்கள் தொடர்பு ஆகியவற்றுக்கு வழிவகுத்தார். கொள்ளிடத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் துன்புற்ற போது அவர்களுக்கு உணவு, உடை, வீடு மற்றும் பாதுகாப்பு வசதிகளை வழங்குவதற்கு ஆணையிட்டார். வெள்ளத்தால் அழிந்த கரையோரத்து சிற்றூர்களையும் சீரமைத்தார். தற்போது மகாத்மா காந்தி அருங்காட்சியகமாக விளங்கும் தமுக்கம் அரண்மனையே ராணி மங்கம்மாளின் கோடைக்கால அரண்மனையாகும். இதிலுள்ள தமுக்கம் மைதானத்தில் தான் அந்த காலத்தில் யானை சண்டை முதலான பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் அரச விழாக்களும் நடைபெற்றன. இத்தகு மிக திறமையாக ஆட்சி செய்த ராணி மங்கம்மாளால் தனது பேரனான விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடன் நேரம் செலவழிக்க இயலாமல் போனது. எனவே தவறான வழிகாட்டுதலின் பேரில் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ராணி மங்கம்மாளை தனது எதிரியாகவே கருதினார். எனவே தனது பெயரனாலேயே அவர் சிறையில் இடப்பட்டார். இதுவே அவரது வாழ்நாளின் இறுதியாயிற்று. ராணி மங்கம்மாள் ஆயிரத்து எழுநூற்றி ஆறாம் ஆண்டு இந்த உலகை விட்டு மறைந்தார்.